புதுச்சேரி வெள்ளப்பாக்கத்தைச் சேர்ந்த முத்து என்பவர் பீர் பாட்டிலால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் அவரை கொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய கோரி குருவிநத்தம் பகுதியில் அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுக்கடையில் ஏற்பட்ட மோதலின் போது முத்து பீர் பாட்டிலால் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வலியுறுத்தி அவரது உறவினர்கள் குருவிநத்தம் பகுதியில் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அக்பர் வழங்க கேட்கலாம். வணக்கம் அக்பர், இந்த சாலை மறியல் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் திவ்யா. Cuddalore அடுத்த வெள்ளப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் 30, கூலி தொழிலாளியான இவர் நேற்று முன்தினம் மாலை பாகூர் அடுத்த குருவிநத்தம் சித்தேரி அணைக்கட்டு பகுதியில் உள்ள தனியார் மதுக்கடையில் தனது நண்பர்களுடன் மது குடிக்கச் சென்றார். அப்பொழுது அவருக்கும் அங்கு மது அருந்து கொண்டிருந்த மற்றொரு கும்பலுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த அந்த கும்பல் முத்து மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றது. உடனே அருகில் இருந்தவர்கள் ரத்த வெள்ளத்தில் இருந்த முத்துவை Cuddalore அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக JIPMER இல் அனுமதிக்கப்பட்டார். மேலும் அவரது மனைவி அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு விசாரணை செய்து வந்த நிலையில் அவர் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். எனவே அதாவது இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி ஆனந்தராஜ், ராஜேஷ், ரஞ்சித் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் அதாவது கொலைக்கு காரணமாக இருந்த அதாவது மதுபான கடையை அங்கிருந்து அகற்ற வேண்டும், குற்றவாளிகளுக்கு விரைந்து தண்டனை பெற்று தர வேண்டும் என வலியுறுத்தி 300க்கும் மேற்பட்டோர் அந்த மதுபான கடை இருந்த சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த பாகூர் போலீசார் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள் மற்றும் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனாலும் நாங்கள் அந்த மதுபான கடையை அகற்றும் வரை சாலை மறியலை கைவிடப் போவதும் இல்லை, மேலும் உடலை அதாவது முத்துவின் உடலை வாங்கப் போவதும் இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். ஆனாலும் தொடர்ந்து போலீசார் பொதுமக்கள் மற்றும் உறவினர்களிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அக்பர்.